கண் பார்வையை அனைவரும் விரும்புவது போல அறிவு வளத்தையும் அனைவரும் விரும்புவது இயற்கையாகும். அரிஸ்டாட்டில். இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். என்னால் இயலாது என்றும் ஒரு நாளும் சொல்லாதீர்கள். ஏனெனில் நீங்கள் வரம்பில்லா வலிமையை பெற்றவர்கள். உங்களுடைய உண்மை இயல்போடு ஒப்பிடும்போது காலமும் இடமும் கூட உங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. நீங்கள் எதையும் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். சர்ம வல்லமை படைத்தவர் நீங்கள். சுவாமி விவேகானந்தர். பட்டப்படிப்பு புட்டிப்பால் போன்றது, சிந்தனை பசும்பால் போன்றது, அனுபவம் தாய்ப்பால் போன்றது. ஜீவானந்தம். விடாமுயற்சி உள்ளவர்கள் வாழ்வில் எத்தனையோ சாதனைகளை படைத்திருக்கின்றனர். ஆனால் வெறும் பணத்தை மட்டுமே உங்களின் வெற்றிக்கு அளவுகோலாக ஆக்கிவிடாதீர்கள். பரமஹம்ச யோகானந்தர். இப்போது செய்வதை விட இன்னும் சிறப்பாக பணியாற்ற திறமையும் வாய்ப்பும் இருந்தும் அப்படி செய்யாமல் இருப்பவனும் சோம்பேறியே. சாக்ரடீஸ்.